வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாமரங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. உள்ளே பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாந்தோப்பை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க. அப்புறம் நம்மளோட சேனல் PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே இப்போ செம்மண் பூமியாக தாங்க இருக்குது. எல்லா மரங்களும் பார்த்திங்கன்னா வளர்ந்த மரங்களாக இருக்குது. இப்போ சீசன் ஆரம்பிக்க போகிறதுங்கிறனால எல்லா மரத்துலையுமே பாருங்க பூ வச்சுருக்குங்க. நல்ல வருமானம் வர வகையிலையும் இருக்கும் உங்களுக்கு. உள்ளே பார்த்திங்கன்னா வீடும் இருக்குதுங்க. தங்கிக்கிறப்பல வேலை ஆட்களை வச்சிங்கன்னா அவங்கள தங்கிக்கலாம். இல்லை நீங்களே கூட மெயின்டைன் பண்ணுறாப்புல இருந்தாலும் உள்ளே வந்து தங்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல்லும் போட்டிருக்காங்க உள்ளே கொஞ்சத்துக்கு மட்டும். போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குதுங்க. வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுனால நீங்கள் உள்ளே பண்ணலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 65 மரத்துக்கு மேலே இருக்குது. இந்த மாந்தோப்போட விலை பார்த்திங்கன்னா 17 லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். மொத்தமாக 3 ஏக்கர் 85 சென்ட் இருக்குதுங்க. இன்னும் கூட விலை குறையலாம் உட்காந்து பேசினா. பாருங்க, போர் இருக்குது, அது போக சர்வீஸ் இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு மரங்கள் எல்லாமே பூ வச்சுருக்குதுங்க. சீசன் டைம் அப்படிங்கிறனால நல்ல வருமானம் வர வகையிலையும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் 17 லட்சம். மொத்தமாக உங்களுக்கு 3 ஏக்கர் 85 சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி திருச்சி மாவட்டத்தில் துவரக்குறிச்சியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.